நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் கூடாநட்பு. பாடல் இருநூற்று முப்பத்து மூன்று. நுண்ணுணர்வினாரோடு கூடி நுகர்வுடைமை விண்ணுலகே ஒக்கும் வளைவிற்றால் நுண்ணூல் உணர்விலராகிய ஊதியமில்லார் புணர்தல் நிறையத்துள் ஒன்று. இந்த பாடல் சொர்க்க நரகங்களை ஒப்பிட்டு கூடா நட்பின் தன்மையை விளக்குகிறது. நுண்ணிய தெளிந்த அறிவுடையவர்களுடைய நட்பு சொர்க்க வாழ்வை அல்லது விண்ணுலக வாழ்வை போன்று பேரின்பம் தருவதாக இருக்கும். அதே நேரத்தில் நல்ல நூல்களை கற்றறியாத, எவருக்கும் நன்மை செய்ய விரும்பாத, கேடு விளைவிக்கின்ற மூடர்களுடைய நட்பு நரக வாழ்வை போன்று கொடுமையானது, துன்பம் தருவது என்று சொல்லி அத்தகையோரை நண்பர்களாய் ஏற்கும் முன் நாம் சிந்திக்க வேண்டும் என்பதையும் இந்த பாடல் நமக்கு சொல்லுகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.